Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவியில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக தமிழ் டப்பிங்கில் ரிலீஸ் ஆயிருக்க ஹாலிவுட் படம். படத்தோட name Captain America Brave New World. இது ஒரு Marvel based super hero movie. இந்த படம் எம்சியூவில் ரிலீஸ் ஆயிருக்க முப்பத்தஞ்சாவது படம். கேப்டன் அமெரிக்கா பிரான்சிஸில் ரிலீஸ் ஆயிருக்க அஞ்சாவது பார்ட்டு. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி சினிமா ரசிகன் சேனல் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தோட story Falcon and the Winter Soldier சீரீஸோட continuity தான். இப்போ சாம் வில்சன் கேப்டன் அமெரிக்காவாக இருக்காரு. அவரு கூட நியூ ஃபால்கனும் இருக்கான். இவங்க ரெண்டு பேரும் படத்தோட ஸ்டார்டிங்லேயே ஒரு மிஷன்ல இருக்காங்க. அந்த மிஷனை கேப்டன் அமெரிக்கா சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கிறாரு. நெக்ஸ்ட் ஒயிட் ஹவுஸ்லேருந்து கேப்டன் அமெரிக்காவுக்கு கால் வருது. அதாவது புதுசாக பிரசிடெண்ட்டாக பதவியேற்றிருக்க ஜெனரல் ராஸ், அதாவது ஹாரிசன் ஃபோர்ட் அவங்கள மீட் பண்ண நினைக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கால் வருது. சரி ஓகேன்னு சொல்லிட்டு கேப்டன் அமெரிக்கா கிளம்புறாரு. கூடவே ஃபல்கன், அப்புறம் இசையா அப்படிங்கிற ஒரு சூப்பர் சோல்ஜர், இவங்க மூணு பேரும் பிரசிடெண்ட்டை மீட் பண்ண போறாங்க. ஒயிட் ஹவுஸ் இவங்க மூணு பேரும் போறாங்க. அங்க பெருசா மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி பிரசிடென்ட் பேச ஆரம்பிக்கிறாரு. அந்த மீட்டிங் இடையிலே இசையா வைல்டா பிஹேவ் ஆகி பிரசிடெண்ட்டை சுட ஆரம்பிக்கிறாரு. பிரசிடென்ட்டுக்கு எதுவும் ஆகல. பட் இசையா அங்கேயும் தப்பிக்க ட்ரை பண்றாரு. ஃபைனலா அவரை பிடிச்சிடுறாங்க. கேப்டன் அமெரிக்காவுக்கு ஒரே சந்தேகம், என்னடா நார்மலா இருந்த இசையா எப்படி வைல்டா மாறினாரு அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாரு. இதை பத்திய டீட்டெயில் கலெக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் Captain America Brave New World. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்ப ஷார்ட்டாக பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பற்றி சொன்னால், யூஸ்வலாக ஹாலிவுட் படங்களில் டெக்னிக்கல் விஷயங்கள் தரமாகவே இருக்கும். அதுவும் மார்வல்லாம் சூப்பராகவே இருக்கும். இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பற்றி சொல்லணும்னா, இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை பர்ஃபெக்டாக கொடுத்துருந்த மாதிரி இருந்துச்சு. ஒளிப்பதிவு, background music, editing, V F X, sound effect, production design ஒர்க்குன்னு சொல்லிட்டு எல்லா டீமும் பர்ஃபெக்டாகவே இந்த படத்துக்கு தேவையான விஷயங்களை ஒர்க் பண்ணியிருக்காங்க. பட் இது பெஸ்ட்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. நார்மலான ஹாலிவுட் படங்களில் இருக்க ஸ்டாண்டர்ட் மாதிரி தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி சொல்லணும்னா எல்லாரோட பர்ஃபார்மன்ஸும் நீட்டாக இருந்துச்சு. அடுத்து இந்த படத்தோட ஆக்ஷன் சீக்வன்ஸ் பற்றி சொல்லணும்னா, இந்த படத்தில் எனக்கு ரெண்டு ஆக்ஷன் சீக்வன்ஸ் நல்லாவே இருந்த மாதிரி இருந்துச்சு. இந்தியன் ஓஷனில் ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கும், கிளைமேக்ஸில் ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் இருக்கும். இந்த ரெண்டு ஆக்ஷன் சீக்வன்ஸ் தான் கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதுவும் எனக்கு கிளைமேக்ஸில் வந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இந்த ரெண்டு ஆக்ஷன் சீக்வன்ஸ் இல்லாமல் படத்தில் அங்கங்கே சின்ன சின்னதாக ஒரு மூணு ஆக்ஷன் சீக்வன்ஸ் குட்டி குட்டியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுவும் நல்லா தான் இருந்துச்சு. ஸோ இந்த படத்தோட ஆக்ஷன் சீக்வன்சஸ்லாம் இந்த படத்தோட ஃப்ளோவுக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா, இந்த படத்தில் வர ஆக்ஷன் சீக்வன்சஸை தவிர மற்ற எல்லா சீன்ஸும் ரொம்பவே சுமாராக இருந்த மாதிரி இருந்துச்சு. நிறைய இடங்கள்ல பேசிக்கிட்டே இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனாலேயே படம் அந்த ஆக்ஷன் சீக்வன்சஸ் தவிர மற்ற இடங்கள்லாம் போர் அடிக்கிற மாதிரி ஃபீலை கொண்டு வந்துருச்சுன்னே நான் சொல்வேன். இந்த பேசுகிற இடங்கள்லாம் ஸ்டோரியை ஏதாவது நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாகவே இல்லை. ஏன்னா அந்த அளவு தான் இவங்க ரைட்டிங் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளேல இருக்க இன்னொரு பிரச்சனை, யூஸ்வலாக மார்வல் மூவிஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எமோஷ்னலாக ஏதாவது ஒரு விஷயம் வந்து நம்மளை வந்து அந்த படத்தோட கனெக்ட் பண்ண வைக்கும். அந்த எமோஷ்னல் விஷயங்களால தான் அந்த படம் பெருசாக ஒர்க் அவுட் ஆன மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஹிட்டான மார்வல் படங்கள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் கண்டிப்பாக ஒரு ஸ்ட்ராங்கான எமோஷனல் மூமெண்ட் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த கார்டியன்ஸ் ஆஃப் கேலக்ஸி த்ரீ இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா வர எமோஷனல் சீன்ஸ் எல்லாம் நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கும். நமக்கு அந்த படத்தோட கனெக்ட் ஆகுறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருக்கும். ஆனால் இந்த படத்தில் இவங்க எமோஷனல் மூமெண்ட்ஸ் மாதிரி வச்சிருந்த விஷயங்கள்லாம் பெருசாக ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. படத்தோட நம்மளால கனெக்ட் ஆகவே முடியல. நெக்ஸ்ட் இந்த படத்தோட வில்லன் கேரக்டரை ஸ்ட்ராங்காக டிசைன் பண்ணியிருப்பாங்க இந்த படத்தில். ஒன்ஸ் வில்லன் கேரக்டர் என்ட்ரி ஆன பிறகு அடுத்தடுத்து வில்லன் கேரக்டர் பண்ணுற விஷயங்கள்லாம் பார்க்குறப்ப பா பயங்கரமான வில்லனாக இருப்பான் போல அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணும். ஆனால் அந்த வில்லன் கேரக்டரை இவங்க முடிச்சிருந்த விதத்தை பார்த்தப்ப என்னடா இப்படி பண்ணிட்டீங்க, பவர்ஃபுல்லாக காட்டின மாதிரி காட்டிட்டு இப்படி மொட்டையாக முடிச்ச மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஃபீலை உருவாக்குனுச்சு. இந்த மாதிரி நிறைய நெகட்டிவ் பாயிண்ட்ஸு படத்தோட ஸ்க்ரீன் பிளேல சொதப்பலை உருவாக்கிருச்சு. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் பார்த்து முடிச்ச பிறகு எனக்கு ரஜினி முருகன் படத்துல வந்த ஒரு காமெடி சீக்வன்ஸ் தான் ஞாபகம் வந்துச்சு. டீ கடையில வாழைப்பழத்தை பிக்கிறதுக்காக ஒரு கேரக்டர் ட்ரை பண்ணும். அந்த கேரக்டர் பிக்க முடியாததுக்கு ஒரு காமெடி டைலாக் சொல்லும். என்னடா இது மதுரைக்காரனுக்கு அந்த சோதனை அப்படிங்கிற மாதிரி சொல்லும். அந்த சீன் பார்த்தவங்களுக்குலாம் கண்டிப்பாக அது ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன். அதுமாரி தான் இந்த படம் பார்த்து முடிச்ச பிறகு தோணுச்சு, என்னடா இது மார்வலுக்கு வந்த சோதனை அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அது மட்டும் இல்லாமல் இப்பெல்லாம் அடிக்கடி மார்வல் மார்வலோட ஃபேன்ஸே சோதிக்க ஆரம்பிக்கிறாங்க. நிறைய சோதனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ என்னோட ரிவ்யூவை பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க, இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.